சித்தம் கூற நான் வரலைன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் ஓமணத்துறிருப்பான் ஒரு நிலைமை என்ன ஆகியிருக்கும் ஆளுகளையும் மூஞ்சுகளையும் படுறான் ஐயோ ரெண்டு வெட்டிங்க ஒன்றரை வெயிட்டிங்க மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து குடுத்துட்டு உன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போறான் ஏய் இப்ப என்ன பண்ண இப்படி இப்படி ஆத்து வரைக்கும் இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாட எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே சந்தோஷம் இல்ல எத்தனை ரூபா செலவனாலும் சரி கூட்டிட்டு வர போறா டே பஞ்சாயத்துல ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா அது தீர்றதுக்கு முன்னாடி ஊரை விட்டு போகலாம் இல்லையா என்னடா சின்ன கவுண்டர் போன போலீஸ் போறாரு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்டுல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து துறையில உக்காசி வச்சிருத்தால போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே வெள்ள மடக்கில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷயம் இருந்ததான் அந்த ஊர் ஜனங்களா சொன்னாங்களே அந்த தண்ணி பொழுது செய்யறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா, நல்ல தண்ணிய குடி அப்படி நான் வரலனா. நீ ஏன் டாத்தா மருவரை ஆத்தா நான் இருக்கிறானுல நீ தகிரிமா போயிட்டு வா நான் பாத்துக்கிறேன் இத பாருங்க கவுண்டரே கோர்ட்டு கேஸ்னு வந்தா நாங்க சொன்ன வழி தான் கேட்கணும் அதை விட்டு போட்டு நான் தான் கொண்டேன் நான் தான் கொண்டேன்னு தொடர்ந்து உண்மையே பேசிட்டு இருக்கும் சம்சாரம் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ஜாமீன்ல எடுக்கவே முடியாது கவுண்டர என்ன வைக்கலையா இதுக்கு ஒரு வழியே இல்லையா ஒரே ஒரு வழிதான் இருக்கு கவுண்டர என்னங்க பொய் சொல்லணும் அப்படி பொய் சொல்லு வச்சுங்க எங்க போல நடக்காது அப்படி பொய் சொல்ல மாட்டேன் உண்மையை தான் சொல்லுவேன்னு சொன்னா உங்க பண்டாடி ஜாமீன்ல எடுக்க முடியாது அவங்க ஜாமீன்ல வர்றதும் வராதும் அவங்க தான் இருக்கு அதனால் அவங்களே போய் பாருங்க நான் சொன்னதில் என்னங்க தப்பு ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை சொல்றதுதாங்க நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலீங்க பெரும பிள்ள ஒன்றரை கடத்துல தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமப்படுறேன் இப்ப நடந்துட்டு இந்த கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னாக்க தம்பி கொஞ்சம் நில்லுங்க நீங்க சின்ன கவுண்டர் தானே ஐயா உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு தெரியாது எனக்கு நல்லா தெரியும் உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்களில் படவே கூடாது நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால் முடிஞ்சவர்களும் தீர்த்து வைக்கிறேன் வாங்க வாங்க பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் கவலைப்படாதீங்க எப்படியாவது உங்க சம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு ரொம்ப நல்லதுங்க அண்ணா பொலிஸ் ஆற நேரமாச்சினேன் டேய் போன கவனம் திரும்பி வருவாங்க அப்படியே திரும்பி வந்தாலும் அவ ஆத்தா கொள்ளுவாடுதாண்ட வரணும் ஹேய் ஆத்தா ஏய் ஊருக்கே நீதி சொன்ன குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு நிறுத்திட்டீங்களா ஊரு ஜனங்கள்லாம் தொண்டை வத்தி தவிக்கும் போது தான் சொந்த நிலத்திலேயே குளத்தை வெட்டி தானமா கொடுத்தாங்க அதுக்கா ஐயா இவ்வளவு பெரிய தண்டனை ஐயா கோயில்ல வச்சு கும்பிட வேண்டிய இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா ஐயா இது அடுக்குமா ஐயா ஏண்டா ஊரே கூடி சும்மா இருக்கும் போது உனக்கு என்னடா நான் உப்பு போட்டு தீங்கிறோம்டா டேய் பெத்த நான் வரலன்னா பசி தண்ணி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போயிட்டா நடுவுல நீ யாரா

அவன் அந்த அடட விட்டு எழுத்திடுபாங்கடா அட சாஞ்சிட்டு இருக்கு இந்த ஊர் ஜனங்களை யாராவது ஒருத்தர் அந்த நீ எடுத்து எடுத்துடுங்கயா இப்ப நீங்க எடுத்து கொடுக்கறீங்களா இல்ல நானே எடுத்து எடுத்துடட்ட